ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ilayaraja அவர்களின் பொன்விழா ஆண்டில் தலைவரோட படத்திலிருந்து காதலின் தீபம் ஒன்று ஏற்றினானே என் நெஞ்சில், இந்த பாட்டுக்கு அந்த மேடையில் வந்து எல்லாருமே பயங்கரமான ரியாக்ஷன் ஃபீலிங்கில் இருந்தாங்க. அதுவும் அந்த பாட்டுக்கு தலைவரோட ரியாக்ஷனுக்கு தான் அப்படியே அரங்கமே இருந்தது. அந்த அளவுக்கு வந்து தலைவர் வந்து அந்த பாடலில் வந்து தன்னையே மறந்து அப்படியே கேட்டுகிட்டே இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகர் பிரேம்ஜி கொடுத்த ரியாக்ஷன் தான் தலைவரோட ஸ்டைலில் அந்த ரியாக்ஷனை வந்து
இன்பம் மயக்கம் என்ன காதல் வாழ்க காதலின்.
மேலும் தலைவர் ரியாக்ஷன் பண்ணுறதை பார்த்துட்டு அப்படியே ஸ்க்ரீனில் காமிக்கும்போது அப்படியே அரங்கமே அப்படியே பலந்ததுன்னு சொல்லலாம். இதனிடையே வந்து பார்த்தீங்கன்னா எந்த படம் ஓடினாலும் அங்கே ஹீரோ நாங்கள் தான்டா அப்படிங்கிற மாதிரி எந்த விழாவாக இருந்தாலும் தலைவர் இருந்தாலே போதும், அது சூப்பர் ஸ்டார் விழாவாக மாறிடும். ஓகே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.